வணக்கம். கத்தி முனைய விட பேனா முனை கூர்மையானதுன்னு நாம கேள்விப்பட்டிருப்போம்ல. ஆனா ஒரு பேனாவால ஒரு சமூகத்தையே மாத்திர முடியுமா? தமிழ்நாட்டுல அது நடந்திருக்கு. இந்த பகுதியில இலக்கியம் எப்படி ஒரு அரசியல் ஆயுதமா மாறி ஒரு மாநிலத்தோட சிந்தனையே புரட்டி போட்டுச்சுன்னு தான் நாம பார்க்க போறோம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தேசத்தோட மனச பல வருஷமா, ஏன் பல தலைமுறையா ஆழமா வேரூனி போன நம்பிக்கைகளை எப்படி மாத்துறது? இதுதான் இருபதாம் நூற்றாண்டுல திராவிட இயக்க தலைவர்கள் முன்னாடி இருந்த ஒரு இமயமலை மாதிரி பெரிய சவால்.
அவங்களுக்கு இதுக்கான பதில் அரசியல் மேடைகள்ல இருந்தோ இல்ல சட்டசபையில இருந்தோ மட்டும் கிடைக்கல. அவங்களுக்கான பதில் எங்கிருந்து கிடைச்சது தெரியுமா? கதைகள்ல, கவிதைகள்ல, நாடகங்கள்ல. ஆமாங்க, அவங்க கையில எடுத்த முக்கியமான ஆயுதமே இலக்கியம்தான்.
அப்போ இத அவங்க எப்படி செஞ்சாங்க? அவங்க ஒரு கல்ச்சுரல் டூல் கிட், அதாவது ஒரு கலாச்சார கருவி பெட்டிய உருவாக்குனாங்க. அந்த பெட்டிக்குள்ள இருந்த கருவிகள் என்ன தெரியுமா? வார்த்தைகள். அதுல இருந்த ப்ளூ பிரிண்ட்ஸ், ஒரு புது சமூகத்தை எப்படி உருவாக்கலாம்னு சொல்ற கதைகள்.
சரி, இந்த டூல் கிட்ல இருந்த முதல் டூல் என்ன தெரியுமா? புதுசா எதையாவது உருவாக்குறதில்ல. அதுக்கு பதிலா ரொம்ப ரொம்ப பழசா இருக்கிற ஒன்னை எடுத்து அதுக்கு ஒரு புத்தம் புது புரட்சிகரமான அர்த்தத்தை கொடுக்கறது தான்.
உதாரணத்துக்கு திருக்குறளையே எடுத்துக்கலாம். பொதுவா திருக்குறள்னா அது அறம், பொருள், இன்பம் பத்தி பேசுற ஒரு புனித நூல்னு தான் நமக்கு தெரியும். ஆனா பெரியார் அதை பார்த்த விதமே வேற. அவரோட பார்வையில திருக்குறள் ஒரு மதச்சார்பற்ற பகுத்தறிவு வழிகாட்டி. இது கடவுளை பத்தி பேசல, மனிதநேயத்தை பத்தி பேசுதுன்னு சொன்னார். இது வெறும் தனிப்பட்ட ஒழுக்கத்துக்கான புத்தகம் இல்ல, இது ஒரு சமூக புரட்சிக்கான ஆயுதம்னு முழங்கினார்.
பெரியாரோட நோக்கம் எவ்ளோ தீவிரமா இருந்துச்சுன்னு இந்த ஒரு வரியே போதும். பாருங்க, அவரு திருக்குறளை ஏதோ ஒரு பழைய இலக்கிய நூலா மட்டும் பார்க்கல, நிகழ்காலத்துல நடக்கிற ஒரு போருக்கான கூர்மையான ஆயுதமா பார்த்தார். அடுத்து நம்ம பார்க்க போறது தொல்காப்பியம். இது ஒரு இலக்கண நூல். பொதுவா கிராமர் புக்குனாலே கொஞ்சம் ட்ரையா போர் அடிக்கிற மாதிரி தானே இருக்கும். ஆனா கலைஞர் கருணாநிதி மாதிரி படைப்பாளிகளுக்கு இது கூட ஒரு கற்பனை ஊற்றா இருந்திருக்கு. கலைஞர் இதுக்கு ஒரு சூப்பரான கற்பனை கதையே எழுதிட்டாரு. அதாவது தொல்காப்பியர் ஒரு சிந்தனை உறக்கத்துல இருக்கும்போது தமிழ் எழுத்துக்கள் முப்பதும் அவர் கனவுல ஒரு மார்ச் பாஸ்ட் மாதிரி வருதாம். அப்போ குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆயுதம்னு இந்த மூணு ஸ்பெஷல் எழுத்துக்களும் வந்து எங்கேயும் சேர்த்துக்கோங்கன்னு கேக்குது. தொல்காப்பியர் முதல்ல யோசிச்சாலும் அவர் எழுதின முதல் சூத்திரத்திலேயே முப்பதென்ப அப்படிங்கிற வார்த்தையில அந்த ஆயுத எழுத்து தனக்கான இடத்தை பிடிச்சு தன்னோட முக்கியத்துவத்தை நிரூபிச்சிடுது. பாத்தீங்களா, ஒரு இலக்கண நூலுக்கு எப்படி ஒரு உயிர் கொடுத்திருக்காருன்னு.
சரி, பழைய நூல்களுக்கு புது அர்த்தம் கொடுத்தது முதல் டூல். அப்போ ரெண்டாவது டூல் என்ன? இப்போ நடக்கிற அநியாயங்களை நேருக்கு நேரா கேள்வி கேட்கறதுக்கு புதுசா கலைப்படைப்புகளை உருவாக்குறது. அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த களம்தான் நாடக மேடை.
இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அறிஞர் அண்ணாவோட வேலைக்காரி நாடகம். கதை ரொம்ப சிம்பிள். ஒரு கொடூரமான ஜமீன்தார் அவரோட வேலைக்கார பெண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்துறார். இதனால பழி வாங்க நினைக்கிற ஒரு விவசாயியோட மகன் பணக்கார மாதிரி வேஷம் போட்டு ஜமீன்தார் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறான். உள்ளுக்குள்ள இருந்தே ஜமீன்தாரோட கர்வத்தையும் சொத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிறான். கடைசியில ஜமீன்தார் திருந்திடுறாரு. நாடகம் எப்படி முடியுது தெரியுமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழக்கத்தோட. இது வெறும் கதை இல்ல, சாதி வர்க்க வேறுபாட்டை எப்படி உடைக்கணும்னு மேடையில போட்ட ஒரு அறிக்கை.
இதே மாதிரி கலைஞர் கருணாநிதி ஒரு கிரீக்கு கதைய நம்ம ஊர் அரசியலுக்கு ஏத்த மாதிரி மாத்துறாரு. அதுதான் சாக்ரடீஸ் நாடகம். பகுத்தறிவு கருத்துக்களை சொன்னதுக்காக சாக்ரடீஸ் கைது செய்யப்படுறாரு. கோர்ட்ல அவர் கெஞ்சவோ மன்னிப்பு கேட்கவோ இல்ல. அதுக்கு பதிலா தன் அறிவாலேயே தனக்கு எதிரா நின்னவங்களோட அறியாமைய அம்பலப்படுத்துறாரு. கடைசில மரண தண்டனையை ஏத்துக்கிட்டு அமைதியா விஷத்தை குடிக்கிறாரு. இது எதுக்குன்னா கண்மூடித்தனமான அதிகாரத்துக்கு எதிரா பகுத்தறிவுக்கு கிடைச்ச வெற்றி.
இந்த ஒரு வரி போதும் அந்த நாடகத்தோட மொத்த சாராம்சத்தையும் புரிஞ்சுக்க. அதாவது சிந்தனையாளர்களை அழிக்க முடியும், ஆனா அவங்களோட சிந்தனைகளை அழிக்கவே முடியாது. இது அந்த காலகட்டத்துல இயக்கத் தொண்டர்களுக்கு எவ்ளோ பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சரி, இந்த கதைகள், நாடகங்கள், விவாதங்கள், இது எல்லாத்துக்கும் அடித்தளம் எது? அதுதான் நம்மளோட மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருவி, நம்ம தமிழ் மொழி. இது வெறும் பேசுறதுக்கு மட்டும் இருக்கிற ஒரு மொழி இல்ல. இது ஒரு மாபெரும் கலாச்சார பெருமையோட அடையாளமா மாத்தப்பட்டது. ஆனா இந்த மொழி போராட்டத்துக்கான விதை ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே போடப்பட்டுடுச்சு. போட்டவர் பரிதிமாற் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலயே தமிழ் ஒரு செம்மொழின்னு முதன் முதலா வாதிட்ட அறிஞர் அவர்தான். ஒரு தடவை யூனிவர்சிட்டி பாடத்திட்டத்திலிருந்து தமிழையே நீக்க பார்த்தப்போ அதுக்கெதிரா போராடி ஜெயிச்சார். இதனாலதான் பிற்காலத்துல கலைஞர் கருணாநிதியோட அரசாங்கம் அவரோட வீட்டை ஒரு நினைவு சின்னமா மாத்தி கௌரவப்படுத்தியது.
இந்த எல்லா முயற்சிகளோட உச்சகட்டமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சென்னையில ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு நடந்தது. அதுதான் ரெண்டாவது உலகத் தமிழ் மாநாடு.
அந்த மாநாட்டுல நடந்த ஓப்பனிங் பரேடுக்கு மட்டும் அப்போ எவ்ளோ செலவாச்சு தெரியுமா? ஆறு லட்ச ரூபா. நினைச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆறு லட்ச ரூபாங்கிறது எவ்ளோ பெரிய தொகைன்னு.
ஆனா அப்போ முதலமைச்சரா இருந்த அண்ணா சொன்ன மாதிரி அந்த பணத்தை விட அதுக்கு பின்னாடி இருந்த சிந்தனைகளோட மதிப்பும் திறமையோட மதிப்பும் கோடி கோடி பெறும்.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து அறிஞர்கள் வந்திருக்காங்க. சென்னையோட வீதிகள்ல தமிழ் வரலாற்று விளக்குற பிரம்மாண்டமான ஊர்வலம் நடக்குது. இதோ ஏதோ ஒரு அகாடமிக் செமினாரோ இல்ல ஆர்ட் ஃபெஸ்டிவலோ மட்டும் கிடையாது. இது ஒரு பெரிய கலாச்சார திருவிழா, அதுக்கும் மேல ஒரு பவர்ஃபுல்லான அரசியல் ஸ்டேட்மெண்ட்.
ஆக இந்த இலக்கிய கருவிகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு ரொம்பவே தனித்துவமான, இன்னைக்கும் நிலைச்சு நிக்கிற ஒரு அரசியல் அடையாளத்தை உருவாக்கியிருக்கு.
நாம பார்த்தத ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். முதல் டூல், பழைய நூல்களை ஒரு மாடர்ன் ரேஷனல் பார்வையில திரும்ப படிக்கிறது. ரெண்டாவது டூல், அப்போ இருந்த சமூக பிரச்சனைகளை விமர்சனம் பண்றதுக்கு நாடகம், கலைன்னு எல்லாத்தையும் பயன்படுத்துறது. மூணாவது டூல், தாய்மொழிய ஒரு அடையாளம், ஒரு பெருமையா மாத்துறது.
இதனால என்ன ஆச்சுன்னா, கலைங்கிறது வெறும் என்டர்டைன்மெண்ட் கிடையாது, அது ஒரு சமூக மாற்றத்துக்கான இன்ஜின்னு நினைக்கிற ஒரு அரசியல் கலாச்சாரம் உருவாச்சு. இதோட முக்கியமான விளைவு என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு கலைஞனுக்கும் ஒரு சமூக போராளிக்கும் ஒரு மேடைக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் நடுவுல இருந்த கோடு ரொம்பவே மெலிசாயிடுச்சு. இங்க கலை வெறும் பொழுதுபோக்கு இல்ல, அது சமூக மாற்றத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த இயந்திரம்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. அன்னைக்கே இலக்கியம் ஒரு சமுதாயத்தையே மாத்துச்சு. சரி, அப்போ இன்னைக்கு நாம பாக்குற படங்கள், படிக்கிற புத்தகங்கள், கேக்குற கதைகள், இதெல்லாம் நம்ம உலகத்தை எப்படி வடிவமைக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.